Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யோவான் 10ஆம் அதிகாரம் 28வது வசனம். நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை சொன்னது யார் என்றால் நம்முடைய மெய்ப்பனாகிய நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. மெய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து யாரை பார்த்து சொல்லுகிறார் என்றால் ஆடுகளை பார்த்து சொல்லுகிறார். அந்த முந்தின வசனம் சொல்லுகிறது, என் ஆடுகளின் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. பாருங்களேன், ஏசப்பா சத்தத்தை நம்ம கேட்டு பழகியிருப்போமே ஆனால் அவர் சத்தத்திற்கு பின்பதாய் செல்ல கர்த்தர் நமக்கு பலன் தருவார். அவர் சொல்கிற வார்த்தையை நம்ம கேட்டிருப்போமே ஆனால் அவருக்கு பின்பதாய் செல்லுகிற ஒரு ஆட்டை போல கர்த்தர் நம்மை மாற்றி நம்மை நடத்துவார். அதனால தான் வசனம் சொல்லுகிறது, நல்ல மெய்ப்பன் என்ன சொல்கிறார் தெரியுமா? இந்த ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, எனக்கு பின் செல்லுகிறது. அது மாத்திரமல்ல, நான் அவைகளுக்கு ஜீவனை கொடுப்பது மட்டும் இல்லை, நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நல்ல மெய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஃபாலோ பண்ணி அவர் சத்தத்தை கேட்டு உண்மையாய் பின்பற்றுவோமே ஆனால், நான் விசுவாசிக்கிறேன், இப்பூமியில் வாழும் பொழுது கர்த்தர் நமக்கு ஜீவனையும் தந்து நித்திய ஜீவனையும் கர்த்தர் நமக்கு தந்து ஆசீர்வதிப்பார். பலவிதமான ஓநாய்கள் எழும்பலாம், பலவிதமான காரியங்கள் ஆட்டுக்கு விரோதமாக எழும்பலாம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், மெய்ப்பனுக்கு பின்னாடி நம்ம போய்கிட்டே இருப்போமே ஆனால் எந்த ஓநாய்களோ எந்த சத்ருவின் கிரியைகளோ ஆட்டை தொட முடியாது. விசுவாசத்தோடு சொல்கிறேன், கர்த்தர் நம்மை பாதுகாப்பார், ஆடுகளை பாதுகாப்பார். நமக்கு கொடுத்த சபையை, நமக்கு கொடுத்த ஆடுகளை கர்த்தர் பாதுகாக்க வல்லவர். அவைகளுக்கு கர்த்தர் நித்திய ஜீவனை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை. முதல் ஆசீர்வாதம் நித்திய ஜீவனை கொடுக்கிற மெய்ப்பன். ரெண்டாவது சொல்லுகிறார், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவது. இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், ஆடுகளாகிய நம்மை பார்த்து ஏசப்பா சொல்கிறது, நீங்கள் ஒரு காலு கெட்டு போக மாட்டீங்க, ஒரு காலு கெட்டு போக மாட்டீங்க. ஏன் கெட்டு போக மாட்டீங்கன்னா, நீங்கள் என்னுடைய பாதையில் நீங்கள் வந்து கொண்டே இருக்கிறபடியினால், மெய்ப்பனுக்கு பின்னாடி நீங்கள் வந்து கொண்டே இருக்கிறபடியினால் ஒரு காலும் நீங்கள் கெட்டு போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? எந்த துஷ்டனோ எந்த ஒரு தீய வல்லமைகளோ பறித்து கொள்ள முடியாது. கர்த்தர் கையிலிருந்து பறித்து கொள்ள முடியாது. எப்படி ஒரு ஆட்டை அந்த மேய்ப்பன் வந்து தன்னுடைய கையில் ஏந்தி சுமந்து கொண்டு போகிறானோ, அரவணைத்து கொண்டு போகிறானோ, நான் விசுவாசிக்கிறேன், நல்ல மேய்ப்பன் நம்மை பாதுகாத்து நடத்துகிறார். நீதியின் பாதையிலே நடத்துகிறார். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் நடத்துகிறார். நம்முடைய ஆத்துமாவை தேற்றி நடத்துகிறார். நீதியின் பாதையில் நம்மை நடத்தி நித்திய ஜீவனுக்கு நம்மை கொண்டு போகிறார். ஆகையால் இந்த ஆட்டை குறித்து சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். பாதுகாக்கிற தேவன் கடைசி வரைக்கும் நம்மை நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.